வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது வீட்டில் கண் திருஷ்டியை போக்குவதற்காக ஒரு அருமையான விஷயத்தை இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். நம் வீட்டில் விஷ ஜந்துகள் நெருங்காமல் இருக்கவும், வீட்டில் கண் திருஷ்டியை போக்கவும் ஆகாய கருடன் என்று கிழங்கு உள்ளது. ஆகாச கருடன் கிழங்கின் வகைகளை பற்றியும் அதனால் நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம் முன்னோர்கள் எதை செய்தாலும் நமக்கு ஒரு காரணத்துடன் தான் அதை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் செய்ததை நாம் பின்பற்றி வந்தாலே போதும், நமக்கு அதிக நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. நம் முன்னோர்கள் சொன்ன வழியில் கண் திருஷ்டிகளை போக்குவதற்காக, விஷ ஜந்துக்கள் நம் வீட்டில் வராமல் இருப்பதற்காக ஆகாச கருடன் கிழங்கை எப்படி பயன்படுத்த வேண்டும், அவை எங்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இன்றளவிலும் பலருடைய வீட்டின் முன்பு நுழைவாயிலில் பார்த்தால் இக்கிழங்கை கட்டி தொங்க விடப்பட்டிருக்கும். ஆனால் அது எதற்காக என்பது நமக்கு தெரியாது. அந்த கிழங்கு அதிக மருத்துவ குணங்களை கொண்டதாகவும் இருக்கிறது, கண் திருஷ்டியை போக்க வல்லதாகவும் இருக்கிறது. இதை ஏன் கட்டி வைத்திருக்கிறார்கள் என்றால் பின்னணியில் நம்மில் பலருக்கும் தெரியாமலே செய்திருக்கிறார்கள். ஆகாச கருடன் கிழங்கின் மருத்துவம் என்ன, அதை எவ்வாறு ஏன் தொங்கவிட வேண்டும் அப்படின்றத பத்தி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆகாச கருடன் கிழங்கு ஒரு கயிற்றில் கட்டி தொங்கவிட்டால் அதை சுற்றியுள்ள காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சு கொண்டு கிழங்கிலிருந்து கொடி தழைக்க ஆரம்பித்துவிடும். அப்படி அந்த கிழங்கு வெகு விரைவாக தழைத்து விடக்கூடியதாக இருக்கிறது. வீட்டில் ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி வைத்து பூஜை செய்து அதை வெளியில் தொங்க விட்டு வந்தால் வீட்டில் தீய சக்திகள் நெருங்காமல் இருக்கும், திருஷ்டிகள் நீங்கும் அப்படின்றத பத்தியும் நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வீட்டில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதன் காரணமாக நுண்கிருமிகள் வளர்ச்சி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதனால் நோய்கள் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஈரப்பதத்தை நீக்குவதற்காக தான் அவ்வப்பொழுது சாம்பராணி புகையும் போடப்பட்டு வந்தது. இந்த ஆகாச கருடன் கிழங்கு 24 மணி நேரமும் இந்த வேலையை செய்து கொண்டே இருப்பதால் நோயில் இருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
எப்படிப்பட்ட அதிசயமான கிழங்காக இக்கிழங்கு இருக்கிறது என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகாச கருடன் கிழங்கு ஒரு கருடனுக்கு சமமாக ஒப்பிடப்படுகிறது. அதாவது கருடன் இருக்கும் திக்கில் விஷ ஜந்துக்கள் நெருங்காது. அப்படியே வந்தாலும் விஷ ஜந்துகள் இதன் சுவாசத்தில் இதனால் ஏற்படக்கூடிய வாசனையின் காரணமாக விஷ ஜந்துக்கள் நெருங்கவே நெருங்காதாம். அதனால் ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி வீட்டில் தொங்க விட்டு வந்தால் தீய சக்திகளும் சரி வீட்டுக்கு வரவே வராதாம். விஷ ஜந்துக்களும் பயந்தே ஓடிவிடுமாம். நம் வீட்டுக்குள் தீய சக்திகள் எதுவும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாந்திரீக கிழங்கு அப்படின்னு இதை நாம் சொல்லலாம். அதே போல் எதிரிகளால் ஏவப்படும் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை போன்ற கெட்ட சக்திகள் நம்மிடம் அணுகாமல் இருப்பதற்காகவும் இது ஒரு அற்புத கிழங்கு அப்படின்னு தெரிவிக்கப்படுகிறது. அதை மீறி அந்த சக்திகள் வந்தால் ஆகாய கருடன் தன் உயிரை கொடுத்து தம்மை காக்குமாம். தன் உயிரை கொடுத்து நம்மை காக்குமாம். அதாவது கெட்ட சக்திகள் அதிகமாக இருப்பின் அதை அழிக்குமாம். அந்த கிழங்கு அந்த கெட்ட சக்தியை தன்னை பலியிட்டு நம்மை காக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிக கெட்ட சக்திகளை எதிர்கொண்ட ஆகாச கருடன் கிழங்கு கருகி அழுகிவிடுமாம். அப்படிப்பட்ட கருகி போவதால் அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு வீட்டில் பூஜை செய்து வேறொரு கருட கிழங்கை வாங்கி கட்டுவது மிகவும் சாலச் சிறந்தது. கிழங்கின் அற்புத குணத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்தும் கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் போன்று ஏற்படக்கூடிய பாதிப்புகளை போக்க வல்லதும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம்தான். இதை வாங்கி பூஜை அறையில் வைத்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்று பூஜை செய்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் நிற கயிறோ அல்லது சிவப்பு நிற கயிறோ ஏதோ ஒன்றை வாங்கி வெளியில் கட்டி வரலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு திரி மாதிரி திரித்து அதில் மஞ்சள் நனைத்து ஒரு துணியில் எடுத்து கட்டி வரலாம். அதை நீங்கள் கட்டி வரும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீய சக்தியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்த கிழங்கு ஏற்றுக்கொள்ளும். அப்படி எதுவும் இல்லை, நன்றாக இருக்கிறது என்றால் அக்கிழங்கு அழகாக வளரக்கூடியதாக இருக்கும். இன்று நாம் இந்த பதிவில் ஆகாச கருடன் கிழங்கின் பலன்களை பற்றி தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் கண் திருஷ்டியை போக்க வல்லது அப்படின்றத பத்தியும், நம்மை காப்பாற்ற வல்லது, நம் வீட்டில் உள்ள தீய சக்தியை போக்க வல்லது அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இக்கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது.
நாட்டு மருந்து கடைகளில் சென்று அதை குறைந்த விலையில் சிறிய கிழங்காக வாங்கியும் நாம் பயன்படுத்தி வரலாம். நன்றி, வணக்கம்.